வணக்கம் மக்களே, நாங்கள் நலம். நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? மக்களே, சமீபத்தில் நடந்த ஆவண கொலையை நினச்சி 4 நாளாக எனக்கு தூக்கமே வரல. மனசு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. என்ன செய்கிறது? இன்று மட்டும் இல்லை மக்களே, அந்த காலத்தில் இருந்தே இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த காலத்து காதல் ஜோடிகள் லைலா மஜ்னு, அனார்கலி ஷலீம், அம்பிகாவதி அமராவதி, தேவதாஸ் பார்வதி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது இன்னும் தொடர்கதையாக தான் இருக்குது. இந்த தொடர்கதை கடைசி மனிதன் இந்த உலகத்தில் இருக்கும் தொட்டிக்கும் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் ஏத்தமும் இறக்கமும் தான். சமமான இதாக இருந்தால் எதுவுமே ஃபெயிலியராக போகாது. ஏத்த இறக்கம்தான் ஃபெயிலியராக போகிறதுக்கு காரணம். அந்த கால சரித்திர காதல்கள்லாம் உண்மையாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இளைஞர்கள், நல்ல படித்த இளைஞர்கள் தன்னை காட்டிலும் மேல் ஜாதி பெண்களை, தன்னை காட்டிலும் வசதி படைத்த பெண்களை தேர்ந்தெடுத்து காதல் என்ற பெயரில் காதலிக்கிறாங்க. பொண்ணுக மட்டும் விதிவிலக்கல்ல. இப்போ இல்லை பொண்ணுக நல்லா சம்பாதிக்கிறானா, கை நிறைய சம்பளம் வாங்குறானா, நல்ல அந்தஸ்தோடு இருக்கானா, அவனை பிடிச்சிருவோம், பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிக்கணும் அப்படின்ட்டு காதலுங்கிற பேரில் பொண்ணுகளும் வலை வீசுதுங்க ஆண்களை. இது போலியான காதல். இப்படி செய்கிறவங்கெல்லாம் ஒரு சிலர் தான், ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில இளைஞிகள். எல்லோரும் அப்படி கிடையாது. இந்த போலி காதலை தேர்ந்தெடுக்கிறது பொதுவாக சொல்லணும்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில் இருக்கிறவங்க உயர் ஜாதிக்கு ஆசைப்பட்டா தன்னை விட ஏழ்மையாக இருக்கிற பொண்ணாக பார்த்து செலக்ட் பண்ணலாம். அது கூட தோல்வியில் முடியாது. ஆனால் தன்னை காட்டிலும் மீறின அந்தஸ்துடைய பிள்ளைகளையோ பொண்ணுகளையோ பொண்ணோ பையனோ செலக்ட் பண்ணிச்சுங்கன்னு சொன்னால் தோல்வியில் தான் முடியும்.
இது அந்த காலத்துலேருந்தே உள்ளது தான், புதுசாக இல்லை. மதம் விட்டு மதம் மாறி கூட கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த ஜாதி இருக்கே, என்ன மக்களே ஏற்றம் இறக்கம் ஜாதியில். எல்லோருமே ஓர் குலம், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் அப்படின்னு இருந்தா எதுக்கு பிரிய வரப்போகுது? இந்த ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறவங்க சமமாக இருந்தால் அது நிலைக்குது. ஆனால் அதில் ஏற்றம் இறக்கம் இருந்தால் இப்படித்தான். அந்த சரித்திர காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆவண கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுகெல்லாம் படித்த பிள்ளைய தானே, இதுகளுக்கெல்லாம் சொல்லியா கொடுக்கணும்? படிப்பறிவு அதிகமாக உள்ளதுக தானே, அதுகளுக்கு தெரிய வேணாமா? எதுலேயுமே ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும் மக்களே. பின் விளைவுகளை நினச்சி பார்க்கணும். தற்சமயத்துக்குன்னு எதுலையும் இறங்கக்கூடாது. இது நிரந்தரமா, இது பின்னால் ஜெயிக்குமா அப்படிங்கிற நினப்பு இருந்து ஒன்றை தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா இந்த நிலை தான். அது சரி, ஏன் பசங்களா, ஏன் பொண்ணுகளா, நீங்கள் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறீங்க? உங்கள் அப்பா அம்மா பார்க்கட்டும், நீங்களும் போய் பார்க்கத்தானே செய்கிறீங்க. உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்கத்தானே செய்யும். உங்களுக்கு சமமான அந்தஸ்து உள்ள பொண்ணைத்தானே உங்கள் அப்பா அம்மா பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. போங்க, உங்களுக்கு பிடிச்சமான பொண்ணாக பார்த்து உங்களுக்கு எப்படி அழகில் பிடிக்குதா, அந்தஸ்தில் பிடிக்குதா, திறமையில் பிடிக்குதா, இல்லை குணத்தில் பிடிக்குதா, எப்படி பிடிக்குதுன்னுட்டு அந்த பொண்ணை அப்புறம் பழகித்தானே பார்க்குறாங்க. பழகி பேசி பார்த்துட்டு ஓகே சொல்லுங்க. உங்கள் அப்பா அம்மா முழு சம்மதத்தோட கல்யாணத்தை பண்ணிக்கோங்க. நிம்மதியாகவும் இருக்கும், வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஆவண கொலைகளையெல்லாம் நிப்பாட்டிடலாம். மாணவ மாணவிகளே, நீங்கள் நினச்சியேன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. எதுலையுமே ஒரு சரிசமமாக இருந்தால் தான் ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒற்றுமை, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே நிலச்சிருக்கும்.
மாணவ மாணவிகளே, நீங்கள் நினச்சா இந்த ஆவண கொலைகளை தடுக்க உங்களால் முடியும். இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியலை. உங்கள் அளவுக்கெல்லாம் நான் படிக்கலை. உங்கள் வயசும் எனக்கு இல்லை. நான் சொல்கிறத ஒரு தாயாக நினச்சி என்னைய ஓரளவுக்கு கேட்டுக்கோங்க ப்ளீஸ்.